நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிற ஃபுல் கண்டென்ட்டும் புரியும். ஒரு அருமையான கண்டென்ட் தான் இன்றைக்கி எடுத்து வந்திருக்கேன் எல்லாருக்கிட்டையும். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க போனால் நம்ம ஆறு ஸ்டாக்கோடைய டெக்னிக்கல் பார்க்க போகிறோம், அதோடைய ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு, நல்ல ஒரு பிரேக் அவுட்டில் இருக்குது, பிரேக் அவுட் ஆன ஸ்டாக் இருக்குது, ஆல் டைம் பிரேக் அவுட்லேயும் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ, கண்டினியூவாக பாருங்கள். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைஸ் கிடையாது. இதில் நம்ம சொல்ல போகிற எல்லா விஷயமும் எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான். நீங்கள் வாங்குறாந்தோ செல் பண்ணுறாந்தாலோ உங்கள் அட்வைஸரை கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து Thyrocare. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா சார்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லியிருக்கேன், ஒரு சார்ட்டை நம்ம பார்த்தோம்னா அதில் என்னென்ன பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம மார்க்கெட்டில் நல்லா சம்பாதிக்க முடியும். டெக்னிக்கல் தெரிஞ்சுக்கோங்க, ஃபண்டமெண்டல் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வீடியோவில் நிறைய டெக்னிக்கல் இண்டிகேட்டர் வீடியோலாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வித் ஹேண்டில் பேட்டர்ன் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த பாருங்கள், அருமையான ஒரு கருவு பாட்டம் கப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்டிலு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அருமையான ஒரு இது. இந்த ஸ்டாக்கு நான் சும்மா தான் வரைகிறேன் வேகமாக, ஏன்னா நிறைய ஸ்டாக் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால் இங்கே பாருங்கள், அருமையாக பிரேக் அவுட் ஆயிருக்கு, தெரியுது பார்த்தீங்களா? ஆல் டைம் இந்த ஸ்டாக் ஆல் டைம் ஹையில் இருக்குது, பிரேக் அவுட்டாக இருக்குது. மேலும் ஃபர்தராக இந்த சப்போர்ட்டை உடைக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆயிரத்தி நானூற்றி இன்னும் கொஞ்சம் கூட ஆயிரத்தி நானூற்றி நாற்பது இது கீழே வரைக்கும் இந்த ஹேண்டில் பார்த்தீங்களா, இது வரைக்கும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆமாம், இது வரைக்கும் வச்சுக்கிட்டா கூட கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த க்ரீன் லைனை உடைக்காத வரைக்கும் இந்த ஸ்டாக்கு கீழே வராது. ஆமாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் அனலிசிஸ் பண்ணுங்கள் ஓனா. இதோடைய ரிசல்ட்டு பாருங்கள். Thyrocare டெக்னாலஜி ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கொடுத்தா தான் ஸ்டாக் எப்போவுமே மேலே போகும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பானையில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கம்பெனி நல்லா கம்பெனி நல்ல ரிசல்ட் கொடுத்தா தான் ஸ்டாக்கு கண்டினியூவாக மேலே போகிறதுக்கு நல்லா குரோ ஆகிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. செப்டம்பர் ரிசல்ட்டு பாருங்கள், ரெண் இரநூத்தி பதினேழு கோடி, அருமையான ஒரு சேல்ஸு, நல்ல சேல்ஸாக இருக்குது. இது வரைக்கும் பண்ணாத சேல்ஸு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொரு கோடி, இது வரைக்கும் பண்ணாத ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் நாற்பத்தெட்டு கோடி, நல்ல ஒரு அருமையான ரிசல்ட்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க வா வாட்ச் லிஸ்ட்டில். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா IIFL Finance. இது நம்ம ஸ்டா நம்ம ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கேட்டிருந்தார். இந்த ஸ்டாக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கப் வித் ஹேண்டில் பேட்டர்ன் நான் வரைஞ்சி வச்சிருக்கேன் பாருங்கள். ஆல்ரெடி இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரேக் அவுட் பண்ண ரெடியாக இருக்குது. இந்த லைனுக்கு மேலே நம்ம இந்த லாஸ்ட் லைனுக்கு மேலே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்குற சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட்டு இது வரைக்கும் வரும் அறநூறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதோடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். இது நல்ல ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன் ஃபார்மாக இருக்குது. இதோட ரிசல்ட்டு பாருங்கள், ஸ்டாக் பி இருபத்தி ஏழு தான் இருக்குது.
செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றஞ்சு கோடி. இது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனான்ஸ் ப்ராஃபிட் அறநூறு கோடி, நல்ல ஒரு அருமையான ப்ராஃபிட்டு. நெட் ப்ராஃபிட்டு பாருங்கள் நானூற்றி பதினெட்டு கோடி, அருமையானது. இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு, குவார்டர் குவார்டர் நல்லாயிருக்கு. அடுத்தது வந்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், Sagility ஸ்டாக். இது இது வந்து பாருங்கள், அருமையான ஒரு கருவு பாட்டம் டே சார்ட்டில் வச்சுருக்கேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்லி சார்ட்டில் பாருங்கள், தெரியுதா? இந்த அருமையான ஒரு பாட்ட பேட்டர்ன் வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து கப்பாக கூட வரலாம், இல்லை கருவு பாட்டத்தோட பிரேக் அவுட் பண்ணலாம். ஐம்பத்தி நாலு இருக்குது, ஐம்பத்தி அஞ்சு இதோட வச்சுக்கிறோங்க, ஆல் டைம் ஹையோட வச்சுக்கோங்க. ஐம்பத்தி அஞ்சு பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா நல்லா மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதோட ரிசல்ட் நல்லா அருமையான ரிசல்ட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி, நூறு கோடிக்கு மேலே சேல்ஸ் கூடியிருக்கு. நானூற்றி பதினஞ்சு கோடி, அருமையான ஒரு operating profit. Operating profit margin பாருங்கள் இருபத்தி அஞ்சு. நெட் ப்ராஃபிட்டு பாருங்கள் இரநூத்தம்பத்தோரு கோடி. இங்கே பாருங்கள், நல்லா அருமையான இது நூற்றி நாற்பத்தொம்போது கோடி, நூற்றம்பது கோடி, நூறு கோடி குவார்டர் அண்ட் குவார்டர் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடிக்கு மேலே பண்ணியிருக்காங்க, அருமையான ரிசல்ட்டு. இந்த சார்ட்டை பாருங்கள், இது வீக்லி சார்ட்டில் வச்சுருக்கேன். கருவு பாட்டம் வந்திருக்கு. சப்போஸ் இதை பிரேக் அவுட் பண்ணலாம், இல்லை ஒரு ஹேண்டில் பேட்டர்ன் வந்துட்டு இது மாதிரிக்க வந்துட்டு கூட மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் லாங் டைமுக்கு வைக்கலாம். ரொம்ப பைசா ஐம்பது ரூபாய்க்குள்ள குறைவான ஸ்டாக் இது. பாருங்கள், இந்த மாதிரிக்க இந்த இது வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஹேண்ட் இந்த க்ரீன் கேண்டில் வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த பேட்டர்ன் அப்படியே இருக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து வீனஸ் Venus Remedies. இந்த ஸ்டாக் வந்து பாருங்கள், அருமையான ஒரு க்ரீன் கேண்டில் இது பண்ணியிருக்கு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வித் ஹேண்டில் பேட்டர்ன் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இது வீக்லி சார்ட்டு பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. வீக்லி சார்ட்லேயே வச்சுருக்கேன். நல்லா லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க பாருங்கள், அருமையான ஒரு புல்லிஷ் பாருங்கள், சூப்பராக எவ்வளோ பெரிய நல்லா வால்யூம் கூடியிருக்கா பார்த்துங்க. அதுக்கு தான் வால்யூங்கிற இண்டிகேட்டர் வந்து நம்ம கீழே வச்சுருக்கேன், தெரியணும் வால்யூம் கூடணும் அப்போ தான். இங்கே பாருங்கள், இந்த இந்த க்ரீன் லைனை பிரேக் அவுட் பண்ணால் இதுவும் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. க்ரீன் லைனை பிரேக் அவுட் பண்ணால் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். இதோடைய ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பன்னெண்டு பன்னெண்டு பிஇ வந்து பன்னெண்டு கம்மியாக இருக்குது, ஃபேஸ் வேல்யூ பத்து இருக்குது. ஆல் டைம் ஹையில் இருக்குது ஸ்டாக்கு. நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி, நல்ல ஒரு அருமையான ஒரு சேல்ஸு. இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு, குவார்டர் குவார்டர் நல்லாயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் இருபது கோடி, டபுளாக இருக்குது. லாஸ்ட் குவார்டரோடையும் லாஸ்ட் இயர் குவார்டரோடையும் நல்லாவே கொடுத்துருக்காங்க, அருமையான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. வாட்ச்லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. ஆல் டைம் ஹையில் இருக்குது ஸ்டாக்கு, நல்ல ஒரு அருமையான பேட்டர்ன். இங்கே பாருங்கள், லாஸ்ட் வீக்கில் அருமையான ஒரு நல்ல சூப்பரான ஒரு வால்யூமு பாருங்கள். எப்போதுமே வால்யூம் நல்லா இருக்கான்னு பார்த்துங்க ஒரு ஸ்டாக் என்ட்ராக முடிய முன்னாடி. ஷார்ட் டேர்ம்னா வந்து ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுங்கள். இந்த க்ரீன் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் என்ட்ரி ஆகலாம். அதுக்கிட்ட யாரும் அவசரப்பட்டு என்ட்ரி ஆகுறீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா பாரத் போர்ச்சு. பாரத் போர்ச் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நான் முக்கியமாக இந்த ஸ்டாக்கெலாம் எடுத்துறதுக்கு காரணமே உங்களுக்கு என்னென்னா டெக்னிக்கல் உங்களுக்கு புரியணும். அடிக்கடி நம்ம வீடியோவில் டெக்னிக்கலை பற்றி பேசினா தான் டெக்னிக்கலை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஒன்றுக்கு நீங்கள் பத்து தடவை பார்த்தா தான் அந்த வீடியோட டெக்னிக்கல் புரியும். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கப்பு வித் ஹேண்டில் பேட்டர்ன் தான். அதை டபுள் கவர் பேட்டர்ன் மாதிரிக்கே ஃபார்ம் ஆயிருக்கு. இது அருமையான ஒரு பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இந்த க்ரீன் லைனை ரீடெஸ்ட் பண்ண கண்டிப்பாக வந்தாலும் வரலாம், இல்லை மேலே போதான்னு தெரியல. ரீடெஸ்ட்னா இப்படி வரும், டச் ஆகும். ஓகேங்களா? இதான் ரீடெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது ஸ்டாக் நல்லா அருமையான ஒரு வால்யூம் இங்கே பாருங்கள், கண்டினியூ வால்யூம் நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்குது. இந்த ஸ்டாக்கையும் இது பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க வாட்ச்லிஸ்ட்டில். இதோட ரிசல்ட்டு பாருங்கள், அருமையான ரிசல்ட்டு பாருங்கள். மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நூறு கோடி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடிக்கு மேலே நல்லாவே இது பண்ணியிருக்கு சேல்ஸும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எழுநூற்றி இருபத்தி நாலு கோடி, குவார்டர் அண்ட் குவார்டர் நல்லாயிருக்கு, இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் முந்நூறு கோடி ஆல்மோஸ்ட்டு, அதுவும் நல்லாயிருக்கு. ஆமாம், அருமையான ஒரு ரிசல்ட்டு. இதெல்லாம் வாசிச்சு நோட் பண்ணி வைங்க. அட் அடுத்தது வந்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஆரோ பார்மா இருக்குது. இது இல்லை, ஆரோ பார்மா ஆரோ பார்மா அரபிந்தோ அரபிந்தோ பார்மா அரபிந்தோ பார்மா இந்த பாருங்கள். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இது வீக்லி சார்ட்டு, டே சார்ட்லேயும் நம்ம வச்சுக்கலாம். வீக்லி சார்ட்லேயே வந்து பாருங்கள், ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. இந்த க்ரீன் இந்த ரெசிடென்ஸை வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஆல் டைம் ஹை போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சப் இது ஒரு ரெசிடென்ஸை ஒர்க் அவுட் ஆகும். ஆயிரத்தி முந்நூறு வாட்சிஸில் நோட் பண்ணி வைங்க. இந்த ஸ்டாக் நல்ல ஒரு மூமெண்டம் உள்ள ஸ்டாக்கு தான். இதே டே சார்ட்டில் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான பாருங்கள், நல்ல ஒரு புல்லிஷ் மூமெண்ட்டில் தான் இருக்குது ஸ்டாக்கு. பிரேக் அவுட் ஆகணும், இந்த க்ரீன் லைனில் பிரேக் அவுட் ஆகணும். பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதோட ரிசல்ட்டை பாருங்கள். அரபிந்தோ பார்மா ஸ்டாக் பி இருபது, நல்ல வேல்யூவேஷன் உள்ள ஸ்டாக்கு தான் இது. செப்டம்பர் குவார்ட்டரில் எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு கோடி பார்த்தீங்கன்னா நானூறு கோடிக்கு மேலே அருமையான ஒரு சேல்ஸ் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு கோடி, ஒரு எழுபது கோடிக்கு மேலே எழுபத்தஞ்சு கோடிக்கு மேலே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி, எண்ணூற்றி நாற்பத்தெட்டு கோடி, இது நல்லா கூடியிருக்கு. ஆமாம், அருமையான ஸ்டாக்கு. நம்ம பார்த்துருக்க ஆறு ஸ்டாக்கு பாருங்கள். Thyrocare, I F L, Sagility, Venus Remedies, Bharat Forge, Arrow Pharma. இந்த ஆறு ஸ்டாக்குமே நல்ல ஒரு டெக்னிக்கல் பேட்டர்னில் இருக்குது. சில ஸ்டாக்கு பிரேக் அவுட் ஆகிருக்கு, சில ஸ்டாக்கு பிரேக் அவுட் ஆன கண்டிஷனில் இருக்குது. இதோடைய ஆறு கம்பெனியோட ரிசல்ட்டுமே quarter and quarter, year and year ரெண்டுமே அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக மேலே போகிறதுக்கு நல்ல சான்ஸ் அதிகமாக இருக்குது. நான் சொன்னது தான் ஆரம்பத்திலேயே, ரிசல்ட்டு நல்லா இருக்குது, டெக்னிக்கல் பேட்டர்ன் நல்லா இருக்குது. ஆமாம், நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் அட்வைசரை கேட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காண்டி தான். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணால் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. ரொம்ப நன்றி. இன்னொரு அருமையான வீடியோ வீடியோவில் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம்.